இன்னைக்கு என்ன வேலை பார்க்க போகிறேன்னா, வந்து பீரோ வந்து க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீனிங் வேலை தான், ஒர்க்கு தான் நடக்க போகுது இன்னைக்கு. எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சா வேலை முடிஞ்சுது. எப்படி குப்பையாக இருக்குது, எப்படி வந்து இந்த பீரோல் வந்து எங்கள் வீட்டில் குப்பையாக கிடக்குது, இதெல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணிக்கிட்டே இன்னைக்கு வந்து பேச போகிறோம். நிற்க மாட்டேங்குது. ஓரளவுக்கு நின்றுச்சு. வேலை செஞ்சுக்கிட்டே பேசுகிறேன்.
ஹாய். பார்த்தீங்கன்னா பீரோவில் துணி பணம் எவ்வளவு இருக்குது, பீரோல் எனக்கு கொடுங்க. ஐயோயோ ஏன்னா நீங்கள் வேறு, பணம்லாம் இல்லை, வெறும் துணி தான் இருக்குது, ஏகப்பட்ட துணி தான் இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே மூட்டை கணக்காக இருக்குது. இந்த தோட்டத்துக்கு வேலைக்கு போகிறதுனால வீட்டில் வந்து அந்தளவுக்கு க்ளீனிங் வேலை பண்ணவே முடியல. இது வந்து பொங்கலுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணோம். பொங்கல் முடிஞ்ச 2 மாதம் அது என் பசங்களாம் சும்மா துணியை மடித்து தான் நான் வைப்பேன். உள்ளே உள்ளே தூக்கி தூக்கி அப்படியே திணிச்சு வச்சுருவாங்க. நானுமே அந்த சேலையெல்லாம் மடிப்பேன். அது வெளியில் அவசரத்துக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நானும் உள்ளே தூக்கி தூக்கி திணிச்சு வச்சுருவேன். கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. அதனால சரி இன்றைக்கி வந்து தோட்டத்துக்கு நாங்கள் வேலைக்கு போகணுன்னா ஆல்ரெடி காலையில ரெடியாகி கிளம்பிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் இன்றைக்கி வேலை இல்லைன்ட்டாங்க. அவங்க வந்து இந்த ஏதோ ஒரு மீட்டிங்க்கு போகிறாங்களாம் வேலைக்கு. 3 பேருமே ஒன்றா இந்த குளத்து வேலைன்னு சொல்லுவாங்கள்ல, 100 நாள் வேலை, அதுக்கு வந்து மீட்டிங்க்கு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் அன்றைக்கி போகலை. நான் ஒத்தாளாக தனியாக போய் வேலை பார்க்க முடியாது, நான் அன்றைக்கி போகலை. சரி அதனால் இன்றைக்கி நானும் வீட்டில் உள்ள வேலையை கொஞ்சம் க்ளீனிங் முடிச்சுட்டு தேவையில்லாத துணியெல்லாம் தூர போட்டுட்டு, ஐயோ லைவ் கட் ஆகிடுச்சு. அது என்ன ஆயிடுச்சுன்னா ஃபோன் ஒன்று வந்துருச்சு, அதுக்காக தான் நான் வந்து கட் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேவை துணியெல்லாம் தூர போட்டுட்டு தேவையுள்ள துணியை மட்டும் வைக்கணும். ஃபோன் வேறு எனக்கு ஒன்று வந்துருச்சு, அதனால் அந்த ஃபோனை எடுத்துட்டேன். அதான் சரி பேச முடியும். நிறைய வந்து சின்ன ட்ரெஸ் எல்லாம் வந்து ஏகப்பட்ட ட்ரெஸ் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து தூர போட்டுட்டோம்னா பிரச்சனை இல்லை, இடம் கொஞ்சம் கிடைக்கும்ல, அதுக்காக. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், கோழி வீட்டுக்குள்ள வந்து சத்தி. ஏய் வெளில வா. ஏய், வெளில வா, வெளில வா, வெளில வா. ஏய், வீட்டுக்குள்ள வா, ஓடு. போ. ஹாய் அத்தாச்சி சாப்பிட்டீங்களா? இல்லைண்ணா, இல்லை, இனிமேல் தான் சாப்பிட்ணும். மணி ஆகல, 10 மணி ஆகும் சாப்பிட. காட்டு வேலைக்கு நாங்கள் போனாலும் லேட் ஆயிரும் சாப்பாடு சாப்பிட. அதனால கொஞ்சம் லேட்டாக தானே சாப்பிடணும். ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் மடித்து வச்சுட்டு, ஏற்கனவே 3 நாளாக துணியை பூரா அள்ளி அள்ளி இந்த கட்டிலில் ஒரு இடத்துல முக்கில் போட்டு வச்சுருக்கேன். அதனால் அதை பீரோலையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு இதெல்லாம் மடித்து வச்சுட்டு எப்படியும் ஒரு அரை மணி நேரத்தில் மடிச்சிருவேன்னு நினைக்கேன். மடிச்சிட்டேன்னா அப்புறம் அந்த அக்கில் வேலையை பார்க்க சாப்பிட வேண்டியதான். தோசை ஊற்றணுன்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து அவசரத்துக்கு தேடும்போது கிடைக்கவே மாட்டேங்குது. ஸ்கூல் யூனிஃபார்மு இதெல்லாம் வந்து தேடி தேடி கிடைக்கவே மாட்டேங்குது அவசரத்தில். உங்கள் நம்பர் தாங்க அத்தாச்சி. ஐயோ, நம்பர்லாம் கொடுக்கக்கூடாதுண்ணா. அது வந்து அந்த மாதிரி சாரி, அதான் சொல்லிட்டு இருந்தேன்ல, இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் தேடி தேடி காலை டயத்தில் கிடைக்க மாட்டேங்குது. அதான் தனித்தனியாக எல்லாத்தையும் எடுத்து மடித்து வச்சுட்டாலே ஒரு கொஞ்சம் இருக்காது. அது நிறைய ட்ரெஸ்ஸில் வந்து பட்டன்லாம் கிடையாது. அதனால் பட்டன் இருக்கிற ட்ரெஸ்ஸை மட்டும் வச்சுட்டு பட்டன் இல்லாததெல்லாம் தூர தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். எல்லாமே மடித்து தான் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் மடித்து தான் இருக்குது. எடுத்து அப்படியே அடுக்காக வைக்கணும். திணிச்சு திணிச்சு ஏற்கனவே ஆல்ரெடி நான் மடித்து மடித்து தான் வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் திணிச்சு திணிச்சு வச்சுருவாங்க தூக்கி உள்ளே உள்ள. இனிமேல் வந்து ஷார்ட்ஸ் அதிகமாக போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து நான் போட்டுட்டேன். அதனால் கொஞ்சம் ஷார்ட்ஸ் எல்லாம் இனிமேல் கம்மி பண்ணிவிட்டு பெரிய பெரிய வீடியோ வாரத்துக்கு ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஃபாலோவர் வந்து 6000க்கு மேலே வந்துட்டாங்க ஃபாலோவரு. நேற்று ஒரு நாளையில் வந்து நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா வெறும் 5840 பேர்கிட்ட தான் இருந்தாங்க. நேற்று ஒரே நாளில் வந்து 150 பேருக்கு மேலே 200 பேர்கிட்ட வந்து இப்போ வந்திருக்காங்க. ரொம்பவே சந்தோஷம். அதனால் துணியெல்லாம் மடிச்சாச்சு.
எல்லா ட்ரெஸ்ஸும் புது ட்ரெஸ் எல்லாம் வெளியில் இந்த ரஃபீஸுக்குள்ள ட்ரெஸ்ஸில் திணிச்சு வச்சுருக்காங்க. புது ட்ரெஸ்ஸு நம்ம வந்து எங்கேயும் ஃபங்க்ஷன் போட்டு போவோம்ல, அந்த ட்ரெஸ் எல்லாம் தூக்கி தூக்கி இதில் திணிச்சு வச்சுருக்காங்க. ட்ரெஸ் எல்லாம் அதிகமாக வந்து நாங்கள் எடுக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸு. ட்ரெஸ்ஸு வந்து எதுக்கு எடுப்போம்னா, தீபாவளிக்கு, வருஷத்துக்கு ஒருக்கா தீபாவளிக்கு எனக்கு ஒரு புடவை எடுப்பாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு ட்ரெஸ் எடுப்போம். அப்புறம் என் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ஒன்று, அவங்கவுங்க பிறந்த நாளைக்கு ஒன்று, இது மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ். பொங்கலுக்கு இதுக்கெல்லாம் எதுக்குமே ட்ரெஸ் கிடையாது. இது மட்டும் தான் ஒவ்வொரு ட்ரெஸ் எடுப்போம், அவ்வளோதான். மற்றபடி அதுக்கு ட்ரெஸ்ஸு இதுக்கு ட்ரெஸ்ஸு அப்படிலாம் ட்ரெஸ்ஸே நாங்கள் எடுக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெஸ் எடுக்கிற ஒரு பைசாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலிக்கு இப்போ நம்ம ட்ரெஸ் எடுக்கணும்னா 5000 ரூபா வேணும். ஒவ்வொரு டயத்துக்கு வந்து நம்ம 5000 ரூபா 5000 ரூபா செலவு பண்ணி ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு பதிலாக 1 கிராம் நகை எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு யோசனை வந்துடும் இங்கே உள்ளவங்களுக்குலாம். அதனால அதிகமாக ட்ரெஸ்ஸில் போட்டுலாம் எங்கள் ஃபேமிலியில் அதிகமாக ட்ரெஸ்ஸில் போட்டு அந்த காசெல்லாம் செலவு பண்ண மாட்டோம். ஹாய், நம்பரா? ஏன் நம்பர் கொடுக்கக்கூடாதுண்ணா, கொடுக்க மாட்டாங்க யாரும். இந்த மாதிரி கொடுத்ததெல்லாம் கிடையாது. ஹாய் ஹாய். இல்லைன்னா ஒரு லைவ் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் லைவு, அப்படி இல்லைன்னா ஒரு வீடியோ லாங் வீடியோ இந்த மாதிரி தான் இனிமேல் போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இதெல்லாம் சொற்று குளிர் காலத்துக்கு. ஆமாம் ஆமாம், நான் நம்பர்லாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாதுண்ணா. லைவில் வந்து கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கவும் கூடாது. அது வந்து ரூல்ஸும் கிடையாது, அப்படிலாம் கொடுக்கவும் கூடாதுண்ணா. லைக் போட்டேன் தங்கச்சி. ஓகேண்ணா ஓகே. அன்பின் இனிய காலை வணக்கம் என் அன்பு தங்கைக்கு, வாழ்க வளமுடன். வணக்கண்ணா, வணக்கம் வணக்கம். லைக் போட்டாச்சு. ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. இதெல்லாம் சொற்றே நாங்கள் வந்து போட மாட்டோம். திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே மழை அதிகமாக பெய்யறது, குழுவும் வேலையை பார்த்து வேலையாடா தங்கை. ஆமாண்ணா, அன்னைக்கு காட்டு தோட்டத்துக்கு நாங்கள் அன்னைக்கு வேலைக்கு போகல. ஸ்கூலில் லீவ் விட்ட மாதிரி ஒரு சந்தோஷம் இருந்தாலும் தோட்டத்துக்கு ரெகுலராக வேலைக்கு போயிட்டுருக்கோமா. அன்றைக்கி லீவுனோடனே அந்த ஸ்கூல் டயத்தில் லீவ் விடுவாங்க பார்த்தீங்களா, திடீர்னு இந்த மழைக்கெல்லாம் லீவ் விடுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒரு சந்தோஷம். அதுலேருந்து ரெஸ்ட்டு கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. அதான் அன்றைக்கி வீட்டில் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு பீரோலாம் க்ளீன் பண்ணி வச்சேன். அதோட க்ளீன் பண்ணவே கிடையாது. சரி அப்படியே நம்ம லைவ் போட்டுட்டு, அதுவும் 6K family சொந்தங்கள் வந்துட்டாங்க. சரி அவங்கக்கிட்டலாம் ஒரு லைவ் போட்டு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை இருக்கண்ணா.
துணியும் ஏகப்பட்ட துணி, நான் தேவையில்லாத துணி, சின்ன சின்ன துணிலாம் திணிச்சு திணிச்சு என் பசங்க உள்ளே வச்சுருக்காங்க. நான் மடித்து வைப்பேன், திணிச்சு வச்சுருவாங்க. ஹாய் சிஸ்டர், வண்ணத்து பூச்சி. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? சூப்பர் சிஸ்டர், எனக்கு வேலை தான் தங்கச்சி. ஓகேண்ணா ஓகேண்ணா. அதனால வேலையை பார்த்துக்கிட்டே வந்து துணியை மடிச்சுக்கிட்டே அப்படியே பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேண்ணா. தோட்டத்து வேலையிலேருந்து ஒரு நாள் ரெஸ்ட்டு கிடச்சிருக்கு. இன்னும் நாளைக்கு நாளை கழிச்சு அதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டே தான் இருக்கணும். இனிமேல் ஒரு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாதத்துக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் வேலை. வேலைலாம் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலே அடிக்கலை, இப்போ ரொம்ப வெயில் அடிக்குது. அதுதான் பயமாக இருக்குது. அந்த சொட்டரை பற்றி சொல்ல வந்தேன். எங்கள்கிட்டலாம் சொட்டரே கிடையாது. திருநெல்வேலியில் வந்து அந்த அளவுக்கு குளிரும் இல்லை. ஒரு 2-3 வருஷம், ஒரு 5 வருஷமே இருக்கும் குளிர் அந்த மாதிரி கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த வருஷம் பயங்கர குளிர். அந்த இடையில மழை வந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ தான் அந்த சொட்டரெல்லாம் எங்கள் அம்மா எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. 3 சொற்று, பசங்களுக்கு 2, எனக்கு 1, அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாங்க. தஞ்சாவூருக்கு வந்து கிறிஸ்மஸ்க்கு போயிருந்தப்போ வாங்கி கொடுத்தாங்க 3 சொற்று. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப குட்டி பிள்ளையா இருந்தப்ப அந்த ஸ்கூலில் கொடுத்துருப்பாங்க அந்த ட்ரெஸ் எல்லாம் 3 வருஷம் ஆகுது. இன்னும் நான் வந்து அதை வச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணவும் முடியாது, அப்போ என் பொண்ணால் போடவும் முடியாது. ரொம்ப குட்டியோண்டு பாவாடைங்கிறது இவ்வளோதான் சைஸ் பாவாடையே இருக்குது. அதெல்லாம் தூக்கி நான் வச்சுருக்கேன், இடத்த அடைக்கிறதுக்காக உள்ளே வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ ரஃப்யூஸுக்கு போடணும், இல்லைன்னா தூரம் எடுத்து தான் போடணும். ஏக்கா, சரிக்கா, போங்க, போயிட்டு வாங்கக்கா. நான் அந்த கோழி உள்ள உள்ள வருது, கோழி நம்ம சேவல் வீட்டுக்குள்ள வந்து
சரி.
ஓகே தங்கச்சி, ஓகேண்ணா, ஓகே. பாருங்க, வேலை இருந்தால் பாருங்க. மடிச்சு கட கடன்னு ஒரு அரை மணி நேரத்தில் வச்சிடலான்னு நினைக்கிறேன். ஆனால் அரை மணி நேரத்தில் முடியுதா என்னன்னு தான் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். கட கடன்னு மடித்து வைக்கணும். பனியனை ஃபுல்லாக ஒரு இடத்துல வைக்கணும், பேண்டை பூரா ஒரு இதில் வைக்கணும். இப்படி மடிச்சு மடிச்சு தனித்தனியாக வச்சாதான் டக்கு டக்குன்னு எடுத்து வைக்க நல்லா வசதியாக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப குட்டி சட்டை, இதெல்லாம் போதும். எதுவும் சின்ன சட்டை. இங்கே பாருங்க, இது வேட்டி. வேட்டி சட்டைலாம் எதில் இருக்கு பாருங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸ் வராங்க போகிறாங்க, அப்படியே போயிட்டு இருக்கு லைவ். இந்த பாவாடைலாம் சின்னதாக ஆயிட்டு ரொம்ப குட்டியாக.
ஓரளவுக்கு எல்லாம் மடிச்சாச்சு. இங்கே ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸுக்குள்ளே கை, ஏதோ ஒரு ட்ரெஸ் இருந்துச்சு, இந்த ஃப்ராகுக்குள்ளே கைன்னு நினைக்கிறேன். சரி, எதுக்காக யூஸ் ஆகும்ல, அதுக்காக வச்சுக்கோ. ஓகே, இந்த துணியை பூரா இப்போ என்ன பண்ணணும், நம்ம எடுத்து எடுத்து வச்சிடலாம். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த துணியெல்லாம் மடித்தேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோ. வச்சுக்கோமா, டேபிளில் எடுத்து நிற்கவே மாட்டேங்குது.
Okay, bye friends. Okay, bye friends. லைவ்ல பார்க்கலாம்.